அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆறுயிர்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கே கண் அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றவை தான் நமனி காப்பான் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே மூலம் என்ன இளைஞர்கள் இம்புட்டு பேர் இங்கே உட்காந்துருக்கியே நீங்கள் அந்த கட்சிக்கு போயிட்டீங்க நினைச்சேன் வெளியில் வேற பெண்கள் வந்து கீழே உட்காந்துருக்குறாங்க நான் வந்து நிறைய கருத்துக்கள்லாம் எங்கள் அண்ணன் காந்தராஜவரோடு நான் முரண்படுறேன் ஆனா அந்த ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கேட்டால் பார்த்தீங்களா நான் நூறு சதவீதம் ஆதரவு கொடுக்குறேன் லேடிஸுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தர மாட்டாங்க வச்சுக்கிறாங்க எங்க அக்கௌண்ட்ல வந்துருதுன்னு நாங்கள் எல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படியே டாஸ்மாக்ல திருப்பி கொடுப்போம் அதெல்லாம் வந்து வாங்கின காசை முழுசா கொடுப்போம் அப்படியே வச்சுக்கிட மாட்டாங்க அப்படினு கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்காம லேடீஸ் போய் மாதிரி பேங்கில் போட்டு வச்சிருக்காங்க அது வந்து நகட்டை முடியல பெரிய சிரமான விஷயமா இருக்கு அண்ணனுடைய கருத்து வந்து ரொம்ப சரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு அதிசயம் ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னாரு நான் அப்படி நினச்சிக்கிட்டே இருந்தேன் என்னதான் தான் எனக்கு என்னமோ இன்னைக்கு தான் அந்த அதிசயம் அந்த அற்புதம் மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு கீழே வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய படத்தோட எதிர வந்து ரங்கராஜ் பாண்டே பேசிட்டு இருக்கான் இது திமுக மேடையில் அப்படின்னா எனக்கே புரியல இது ஆமாம் இப்படி நம்ம தான் நடந்துகிட்டு இருக்கா இதாக நடந்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரே ஆச்சரியம் ரெண்டு நாளாக எனக்கு ஃபோனு மேலே ஃபோனு மேலே ஃபோனு சார் உங்கள் பேரை டிஎம்கேக்காரங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க என்னங்க சொல்லுங்க உங்க போட்டு போட்டு அவங்க போட்டிருக்காங்க நான் தாங்க சொன்னேன் நீங்களா ஆமா குல துரோகிட்டு நீயோடா இப்படி செஞ்சேன் அப்படின்னு பண்ணிட்டாங்க எனக்கு அதில் வந்து எந்த இல்லை முதல்வர் மேலே வந்து எனக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் பாசமும் எப்போ உண்டு முதல்வருக்கு என் மீது வந்து ஒரு பெரிய ஒரு அன்பு உண்டு இவங்க நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல இன்றைக்கும் வந்து ஒரு வீடியோ இருக்குது கலைஞர் ஒரு பாடம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் திமுக காரங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அது நான் போட்டனால நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இவன் எப்படி நம்மளை பற்றி நல்லா சொல்லியிருப்பான் அப்படின்னு எனக்கு தெரியும் அதை வந்து மாண்புமும் முதலமைச்சர் அவர்கள் பார்த்துருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் கூட அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி பார்த்தீங்களான்னு கேட்டபோது அவங்களும் சொல்லியிருந்தாங்க எனக்கு வந்து நான் ஒரு வகுப்பில் இருந்தபோது வரிசையாக ஃபோனு எனக்கு வந்து நான் அந்த எடுக்க முடியல எடுத்து முடித்த பிறகு பார்த்தா நமக்கு நிறையா நண்பர்கள் வந்து தெரியாமல் இருந்தது அப்புறம் வந்து ஒரு நம்பர் தெரிஞ்ச நம்பர் வந்து கெட்டபோது இப்போ மாதிரி சார் பேசணுன்னாங்க அப்படின்னும்போது வந்து சார் பேசுனாங்க இந்த மாதிரி நான் அந்த வீடியோ பார்த்தேன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அப்படின்னாங்க அதோட முக்கியமான ஜோக் என்னென்ன அப்புறம் என்ன பாண்டே எப்படி இருக்கீங்க அப்படின்னார் முதல்ல அடுத்தவுடனே சிஎம் நான் வந்து அமைதியாக இருக்கேனே அப்படின்னேன் பாண்டே அமைதியாக இருந்தால் நாடு தாங்காதே அப்படின்னார் இதை சொன்ன சிஎம் நீங்கள் கலைஞருக்கு தான் நம்ம சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலைஞர் தான் அந்த மாதிரி சட்டராக சொல்லுவாங்க அப்படின்னு பயங்கர வந்தவங்க அவர் சொன்னார் பாண்டே அமைதியாக இருந்தால் நாடு தரேன் அவ்வளோதான் இல்லாட்டோட ஓரமாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பு சொன்னவங்க நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து மாண்பு முதலமைச்சர் சந்திக்கும் போது சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பாண்டேட்ட நான் தொடர்பில் இருக்கேன் பாண்டே நம்ம பேசுவார் ஓடி இருக்கேன் சொல்லிட்டு நிறைய வருட தன்னுடைய அன்பை வந்து பந்துட்டு இருக்காது ரொம்ப முக்கியமான விஷயம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த வந்து என்னுடைய அப்பா இறந்ததுக்கு வந்து முதலமைச்சர் வந்திருந்தாங்க அது திமுகவுலேயே பல பேருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மனநிறைவை கொடுக்கல அதுக்கு எதுக்கு நம்ம போய்கிட்டு அப்படின்னு எங்கள் அண்ணன் சுபேர பாண்டேன் ஓப்பனாகவே சொல்லிட்டார் பாண்டே அப்பா இறந்ததுக்கெலாம் போக முடியல அவ்வளோ ஒருத்து கிடையாது பாண்டே எங்கள் அப்பா ஒருத்தர் நல்ல மனுஷன் பாவான் பாண்டே அவ்வளோ ஒருத்து கிடையாது அப்படின்னு நினச்சி சொன்னார் அந்த ஒரு ஆச்சரியமான நாகரிகம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம் மேடையில் அந்த ஆச்சரியமான நாகரீகத்தை கடைபிடித்தவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர் அவங்க வந்து அவங்கள தகவல் சொல்ல முடியல நாங்கள் வந்து முதலமைச்சர் வந்து வராங்க காலையிலே வந்து போலீஸ்லாம் வந்து போட்டாங்க அப்போ வந்து நாங்கள் எங்களுடைய சாங்கியம்லாம் முடிச்சு நாங்கள் மதியமாக எடுத்துகிட்டோம் அப்புறம் சாயந்தரம் வந்து திரும்ப வந்தாங்க அப்பா இருந்ததுனால அந்த சடங்குகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஃபோட்டோக்கிட்ட எதுவும் யோசிக்கலாம் அப்புறம் அப்பா எடுத்துகிட்டு போய் கடங்கெல்லாம் எல்லாம் முடித்த பிறகு அப்படிங்கிறனால ஃபோட்டோ எதுவும் எங்கள்கிட்ட இல்லை அப்போ வந்து நாங்கள் ஃபோட்டோக்கு சொல்லியிருந்தோம் அப்பாவுடைய ஃபோட்டோக்கு நாங்கள் ஃப்ரேம் பண்ண சொல்லியிருந்தோம் அது வரலை சிஎம் உடைய பிஎஸ் வந்து ஃபோன் பண்ணி அண்ணே வந்துக்கிட்டு இருக்கோம் நான் எப்போனே கிளம்ப போகிறீங்க அப்படின்னா வந்துக்கிட்டு இருக்கோம்னே அப்படின்னாரு வண்டி ஏறி புயல் போல் வந்துட்டாங்க அதுக்குள்ளே எங்களால் ஃபோட்டோ எடுத்து வர்றதுக்குள்ளே என் தம்பிகள் வந்து ஃபோட்டோ எடுத்து பிளாக் பண்ணலாம் எடுத்து பாஞ்சு எடுத்து ஓடி வந்து நல்ல வேலை சிஎம் வர்றதுக்கு முன்னாடி ஃபோட்டோ மாட்டோம் அப்படி நாங்கள் தான் வந்து கஷ்டப்பட்டு போனோம் அவனே வந்து உடனே வந்தாங்க ரொம்ப நேரம் இருந்தாங்க ரொம்ப நேரம் பேசினாங்க ரொம்ப அக்கறையாக விசாரித்தாங்க எப்படி இருந்ததுன்னு வீடு பார்த்துட்டு சொன்னாங்க வெளியில் வரைக்கும் வந்து வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்புனேன் ரொம்ப பெரிய மனநிறைவு ஏற்படுத்தினது அவங்கள்ட்ட நான் சொன்னேன் பெரிய கௌரவம்னே அப்படின்னே அண்ணன் வந்தது வந்து ஒரு பெரிய கௌரவம்னே அப்படின்னு அது அதெல்லாம் இல்லை இத மாதிரி நேரங்களில் இல்லாட்ட என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த பெரிய நயத்தகர் நாரியத்தை கிடைத்து விடுத்த வந்து மாண்பீமும் முதலமைச்சரவர்கள் மாண்புமிகு அமைச்சர் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க அப்போ நான் வந்து ஃபோன் எடுத்தேன் ஒரு சினிமா ஷூட்டில் இருந்தேன் ஃபோன் எடுத்துட்டானே சொல்லுங்கண்ணே அப்படின்னா நான் வந்து உங்களை நேராக பார்க்கணும் அப்படின்னாங்க ஆனால் அவ்வளோ பெரிய தப்புலாம் பண்ணியிருக்க மாட்டேன் இருந்தாலும் சொல்லுங்கண்ணே நானே வந்துறேன் அப்படின்னே இல்லை இல்லை நான் தான் வரணும் அப்படின்னா இல்லைண்ணே சொல்லுங்கண்ணே நீங்கள் சொல்லுங்க நான் வந்துடுறேண்ணே என்ன விஷயம் சொல்லுங்கண்ணே அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பிறந்த ம முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறோம் அப்படின்னு சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே சொல்லிட்டேன் அந்த ஸ்பாட் அப்படியே சரினு சொல்லிட்டு தேதி மட்டும் கொஞ்சம் முன்னப்படந்துச்சு நம்ம சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு நான் ஒரு அவசரத்தில் பார்த்துட்டு பத்து ரெண்டு அப்படின்னா என்ன தான் தெரியுமில்லை எனக்கு அவர் ஒரு பிறந்தநாள் வந்து ஒரு வருஷம் பூரா கொண்டாடுவார் இப்பயே சொன்னார்ல ஆகஸ்ட் வரைக்கும் கொண்டாடுறார் அப்படின்னு அப்படி ஆகஸ்ட் அக்டோபர் அக்டோபர் வரைக்கும் கொண்டாடி என்ன அக்டோபர் வரைக்கும் அப்படி போயிட்டு நான் அடுத்த வருஷம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கும்போது நான் எப்படி என்று ஓகேன்னு சொல்லிட்டு உடனே ஃபிப்ரவரியில் வச்சு பார்த்துட்டு பத்து ரெண்டுக்கு நான் தேதி குறிச்சேன் இன்னைக்கு பத்து மூணு இல்லையா பத்து ரெண்டு குறிச்சி வச்சேன் அதுக்கப்புறம் நானும் அண்ணன் பேசிக்கலாம் அவங்க மட்டும் அவர்களை மழை பார்க்குற எனக்கு ஒரு தென்காசியில் ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு முடிச்சிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி ஏறி ஃப்ளைட் ஒன்னவர் லேட் அடிச்சு அடிச்சுட்டு சாயந்தரம் பன்னெண்டு ரெண்டு மணிக்கு அண்ணனுக்கு அண்ணே நிகழ்ச்சி என்ன சொல்லவே இல்லைன்னு எப்படி எந்த நிகழ்ச்சி தம்பி அப்படின்னா அமைச்சர் என்னன்னே பிறந்தநாள் நிகழ்ச்சி அப்படின்னு அது மார்ச் மாதம் கண்டாடி ரொம்ப என்னோட ரொம்ப வேகமாக இருக்குது மார்ச் மாதமா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி அடைஞ்சேன் அப்போ இருந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேனே ஒரு மூணு நாளாக வந்து நிறைய போஸ்டர்லாம் எல்லாம் பார்த்தோன்னே என் நண்பர்கள்லாம் ரொம்ப அழைச்சாங்க எனக்கு வந்து இந்த பத்திரிகையில் ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடச்சிது நீங்கள் அந்த இன்விடேஷனை பார்த்துருப்பீங்க வெளியே போர்டெல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த கருத்தரங்கத்தில் நிறைய பெருமக்கள் வந்து திமுகவுடைய அந்த புரோட்டோக்கால் ஃபார்மலை வந்து நான் சொல்லி ஆகணும் எவ்வளவு தான் வந்து வேலை இருந்தாலும் அவங்க வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை மதிக்கக்கூடிய தன்மையோடு அண்ணன் துரைராஜில் ஆரம்பித்து அந்த துணை மேயரில் ஆரம்பித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆரம்பித்து அவர்கள் எவ்வளோ பெரிய பேர் பட்டியல ஆரமிச்சு அவர் ஸ்பீச்சே மொத்தம் பத்து நிமிஷம் தான் அதில் எட்டு நிமிஷம் மட்டும் தான் படிச்சுருக்காரு ஆனால் அவ்வளோ பெருசாக லிஸ்ட்டு வந்து ஃபுல்லாக சொன்னாங்க எல்லாரையும் மதிக்கணும் எல்லாரையும் கொண்டு வரணும் அந்த திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான் அது அப்படியே இந்த கட்டுக்கோப்பாக வச்சுருக்க பாருங்க எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது மூன்று தொடர் தேர்தல்கள் வந்து தோல்வி அடைஞ்ச பிறகும் வந்து திரும்பி வந்து எந்திரிச்சு வர முடிஞ்சதுன்னு இந்த கட்டமைப்பு தான் காரணம் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அது எந்திரிச்சு வர்றதுக்கான ஒரு பேக்கப் வந்து ஒரு பேக் போனாக இருக்கணும் அது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு கட்டமைப்பு ப்ரோட்டக்கால ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு யார் யார் எப்படி மதிக்கணும் எப்படி சொன்னோன்னு கட்சி நிர்வாகிகள் தான் இங்கே சர்வ் பண்ணிட்டுருக்காங்க இங்கே முன் வரிசலாம் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாரும் வந்து வெளியில் இருந்து கட்சி நிர்வாகிகளே இருக்காங்க அந்த மாதிரி அவங்க வேலையை எடுத்து செய்யக்கூடிய தன்மை அவர்கள் விட்டு திருவிழா போல அமைச்சர் வந்து ஒரு வரி சொல்லியிருப்பார் என்ன நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துகிறோம்ப்பா அஞ்சு பேர் பேசுவாருறாங்கப்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்கருப்பாங்க அதற்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு அப்படிங்கிறது அண்ணன் காந்தராஜ் சொன்னார் வழிநடக வந்து அவ்வளோ பெரிய போஸ்டர் அவ்வளோ பெரிய பேனர் அவ்வளோ பெரிய சீரியல் லைட் அவ்வளோ ட்யூலிட்னா கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் நான் செஞ்சிடும் நான் செஞ்சிடும் நான் சொன்னுங்கிற ஒவ்வொரு தன்முறை அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ இவ்வளோ வைப்ரண்டா ஒரு பார்ட்டி வந்து வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் வந்து பல கட்சி கூட்டங்களில் பேசியிருக்கேன் ஆக்சுவலாக வந்து நான் நடுநிலை பத்திரிகையாளும் சொல்லிட்டே இருப்பேன் யாரும் நம்ப மாட்டாங்க ஏ உன்னே தெரியும்பா எங்களுக்கு எப்படி மாயிங்க எப்படி பாக்கணும் தம்பி இந்த பார்த்து சார் இப்படி யாரும் எங்களுக்கு தெரியும் எப்படிமாங்க நான் எவ்வளோ சொல்லு நடுநிலை நடுநிலைன்னு நான் நடுநிலைங்கிறது வந்து நம்பாமல் இருக்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு அப்புறம் நம்பியிருப்பாங்க திமுக மேடையிலே போய் பாண்டே பேசிட்டு வந்துட்டேன் அப்போ கரெக்டு தான் போல தெரியுது அப்படி ஏற்கனவே வந்து இதே போல அண்ணன் திருமாவரனுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ராத்திரி ஏழு மணிக்கு முன்னே ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் அங்கே இருந்தேன் அங்கேயும் வந்து அந்த மாதிரி வந்து அண்ணன் கூட இருந்திருக்கேன் ஸோ வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு மரியாதை ஒரு மரபு அது ஒரு பெருமை அதில் எனக்கு எந்த இல்லை எவ்வளோ வியப்பு வந்தாலும் எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் மாண்பு மிகு முதலமைச்சர் இன்னும் நூற்றாண்டு வாழணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எனக்கு எந்த இல்லை அவருடைய தகப்பனாரை விட ஒரு வருஷமாவது கூட கட்டாயமாக இருந்தே ஆகணும் அதில் எந்த குழப்பமும் இல்லை நிறைய நல்லதுகள் வந்து அவங்க தொடர்ந்து செய்யணும் அது வந்து நிறைய மக்களுக்கான விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கணும் அவருக்கு பிறந்தநாள் நாள் வாழ்த்தையினுடைய இருந்து நான் சொல்வேன் எந்த குழப்பமும் இல்லாமல் இந்த பத்திரிக்கையோட தலைப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னா நான் மாற்றார் ஓகே நீங்கள் வந்து சேர்த்துக்கிட மாட்டீங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை நான் ஒத்துக்கிட்டேன் எங்கள் மாண்மை அன்னைங்களை புறா நீங்கள் எப்படி மாற்றாருன்னு சொல்வீங்க எனக்கு டவுட் இருந்துச்சு அண்ணன் காந்தராஜை பார்த்தா உங்களுக்கு மாற்றார் மாதிரியா தெரிஞ்சது நம்ம வீட்டார் மாதிரி தெரியல நம்ம அண்ணன் பா நம்ம ரத்தம் பண்ணணும் எப்படி உங்களுக்குலாம் ஒரு போட்டு கூட குறையாமல் அண்ணன்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டாருன்னா நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டு தான் கேட்கணும் பப்ளிக் கேட்டிங்கன்னா பக்கத்தில் சண்டைக்கு வந்துடுவாங்க அடித்து துவம்சம் பண்ணி தொலைச்சி எடுத்து அந்த எல்லோரும் தலையில் கட்டி தொங்கு விட்டுவார் அவ்வளோ வந்து பயங்கர ஆச்சரியமாக இருக்கும் கல்கி பிரியன் என்னும் அதேமாதிரி அதே மாதிரி தான் எதுக்கு அவர் மாற்றார் அவருடைய அவருடைய கம்யூனிட்டி தெரியல எனக்கு யோசிக்கல ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றார் ஆவார்னு எனக்கு ஒன்றும் தெரியல அவர் வந்து மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுனு ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு கலைஞரால் ஆனால் வந்து ஆனால் வந்து அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமாக இருக்கிறாங்க அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்க்கிறதுல உங்களுக்கு சளைக்காம ஒரு தனி மனிதனாக போராடிட்டு இருக்காரு அடித்து போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுது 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 எழுதுன்னு அசரவே மாட்டார் எங்கள் அண்ணன் உங்கள் வாழ் கேட்க வேண்டாம் அவர் எப்படி மாற்றார்னு போகிறதுக்கு மனசு வந்துச்சு எனக்கு தெரியவில்லை எப்படி நீங்கள் இப்படி சொல்லணும் ஒருவேளை நீங்கள் தானே அதை வந்து பதில் சொல்லணும் எப்படி எப்படி இருக்கு ஒருவேளை கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்துட்டார் அப்படிங்கிறதுனால ஏதாவது வந்து சார் தெரியல அது வந்து தலைவருடைய பற்றி ரொம்ப நாள் கேப்பாயிப்போச்சு அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இந்த பெருமக்கள்லாம் வந்ததில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறைய ஆச்சரியமான விஷயம் காந்தராஜ் அண்ணன் வந்து தீகான்னு கூட சொல்லலாம் அது வந்து திமுக கூட சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பயங்கரமாக இருப்பார் இந்த நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம் யாருக்கு முழுசாக இருக்குன்னா எங்கள் அண்ணன் காந்தராஜ் மட்டும் தான் இருக்குது அவர் வந்து பேசுவார் நிறைய கேஸ் போர்ட்லாம் பாக்கிறாங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து பாக்குறாங்க அதுதான் கிடையாது அவர் மேலாம் தொடமாட்டோம் போனா என்னன்ன அன்னை நம்மளுங்க அப்படின்னு அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய உரிமை அடிச்சு தோம்சம் பண்ணி நான் கூட யோசிப்பேன் கொஞ்சமாக அது எதாவது யோசிப்பார் அடிச்சு அது பெரிய அந்த பாரம்பரியம் அப்படி அது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரி அவர் மூத்த தலைவர் பெருந்தலைவருடைய சகோதரர் அவருடைய சகோதரர்களுக்காகவே பயங்கரமாக அடி வாங்கியிருக்காரு அவர் தான் இப்போ சொன்னார் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை நான் மாட்டு படிப்பு உண்டு நான் ஒன்றும் போயிட்டு இருக்கேன் சொன்னா கூட இல்லை நீ அவருடைய சகோதராக நான் அப்போ அந்த திராவிட இயக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கணக்கில் வந்து பயங்கரமாக அடி வாங்கி பெரிய விமர்சனங்கள் பண்ணுவார் அவர் வந்து யூடியூப்பில் பேசினார்ன்னு லட்சக்கணக்கில் வியூ போகுது லட்சக்கணக்கில் நான் தொண்ட தண்ணி வைத்து பேசிக்கிறதுக்கு இருக்கேன் கேட்க மாட்டேன்றாங்க ஏன்னா அன்னை வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவார் அடிச்சா வந்து சாமானிய நடையில் காமன் மேனுக்கு என்ன பிடிச்சு நடந்து இறங்கி நடந்து வரும்போது பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த மாதிரி படி ஏறது கொஞ்சம் சிரமமாக இருக்கினார் ஏன்னே உங்கள் வயசில் அதேமே இருப்பானே தெரியல நீங்கள் இந்த வயசில் வந்து இந்த போடு போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வில் பவர் வந்து கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சு இல்லையா அந்த வில் பவர் தான் அவரை வந்து பெருசாக நடத்திக்கிட்டே இருக்குது வந்து கொஞ்சம் கூட அசராமல் தைரியமாக மனசில் பட்டதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் ரொம்ப சுருக்கமாக மட்டும் நான் சொல்லிடுறேன் நிறைய விஷயங்களில் வந்து கொண்டு போக முடியும்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி சுலபமாக இருக்க போகிறது இல்லை இல்லை ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்ருக்கு ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்லை அவர் ராசி இல்லை அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லாற்றையும் தாண்டி அவர் முதலமைச்சராக ஏறி உட்காந்துக்கிட்டார் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவ்வளோ சுலபம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அவவே எடுக்கிற முடிவு நமக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிரில் விளையாடுற விளையாட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை அவங்க வந்து இந்த நேற்று நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்ச் நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும் இது இந்தியா இது பாகிஸ்தானு இது இங்கிலாந்து இது நியூசிலாண்டு புரியும் இது ஐபிஎல் மாதிரி இருக்குது ஒரே டீமில் எல்லோரும் இருக்கான் ஒரே டீமில் எல்லாரும் இருக்கான் எந்த டீம்ல இருக்கிறவன் யாருக்கு விளாடுறானே தெரிய மாட்டேது அவங்க ஏதோ அவங்க டீமுக்கு விளாடுறாங்களா இல்லாட்டி உங்களுக்கா விளாடுறாங்கட்டே தெரிய மாட்டேது அவங்க மாதிரி ஒரு பால போடுறாங்க பார்த்தா இன்னும் இந்த பால் இந்த பக்கம்ல போது போட்டு செல்ஃபு கோல் அடிக்கிறாங்க அந்த மாதிரி அடிச்சிருக்கா பயங்கர ஆச்சரியமா இருக்கு எதிரில் வந்து ஒரு பெரிய பிளவுபட்ட தன்மை இருக்கு அது உங்களுக்கு ஒரு பெரிய சாதகம் எதிர்முனை வந்து சாதாரணமாக ஒரு நாளா வந்து நிக்குது அஞ்சு முனை போட்டி நமக்கு நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அது வந்து எதிர இருக்கிறவங்களை பொறுத்து எதிர இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு கேம் ஆகிறனால அப்படி இருக்கு பட் வந்து அவங்க ஒரு அலையன்ஸாக சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஒரு பெரிய டஃப்பான காம்படிஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏடிஎம்கே பிஜேபிலாம் சேருவாங்களா ஏடிஎம்கே வந்து விஜய் அவர்களுடைய ஒரு கேகா காத்திருக்கு விஜய் வந்து நம்ம எதுக்கு அடுத்தவங்கள முதலமைச்சராகணும் நம்மளே முதலமைச்சராக இல்லாமல்னு பாக்கிறாரு அதுக்காக வந்து போன வருஷம் உங்கள் கூட போன தேர்தலில் உங்கள் கூட இருந்தவர் இந்த தேர்தல் அவங்க கூட இருக்கிறாரு அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லோரும் கொடுத்துருக்கு ஸோ பிரசாந்த் கிஷோரே வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்கள் கூட இருந்தார் அப்படின்னு ஒரு கட்சியில் வந்து திமுக எப்பயுமே அப்படி தான் நம்ம ரெண்டு தடவை பார்க்கும் இது என்னென்ன செய்யும் தொழில் கற்றுக்கணும் அப்புறம் அவங்களே செஞ்சுருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணார்னு பார்த்தாங்க அதுக்கெல்லாம் அவ்வளோ செலவழிக்க முடியாது அடுத்தது நாங்களே பார்த்துக்குறோம் இவ்வளோதானே எப்படி நாங்களே பார்த்துருவோம் சார் இந்த வருஷம் எதுவும் நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஏதாவது ஆஃபர் இருக்கா இல்லை நாங்களே பார்த்துருவோம் என்னங்க நாமளே கம்பெனி ஆரம்பிச்சாச்சு ஆரம்பிச்சாச்சுப்பா போட மாற்றியாச்சு போ அந்த மாதிரி வந்து செல்ஃபில் வந்து போட்டு அடிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நல்லா ஞாபகம் இருக்கு அவங்க வந்து காந்தராஜ் அண்ணே சொல்ல போது சொன்னாங்க நான் வந்து ஸ்டாலின் அப்படின்னு பேரை சொல்லிட்டேன்னு வருத்தப்படாதீங்கன்னு அங்கே வந்து நிறைய பசங்களாக இருந்தாங்க நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெருமக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த டீமில் வந்து பிரசாந்த் கிஷோருடைய டீமில் நிறைய பசங்களாக இருந்தாங்க அவங்களெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது கட்சிக்காரங்க வந்து வேறு மாதிரி பேசுவீங்க நீங்கள் எப்போயுமே தளபதி தான் சொல்லுவீங்க தலைவர் தான் சொல்லுவீங்க முதல்வர் தான் சொல்லிங்க வேறு வார்த்தை சொல்ல மாட்டீங்க அவங்க அவங்கலாம் வந்து ஃபோன் பண்ணும்போது நாங்கள் ஸ்டாலின் ஆஃபீஸில் வந்து பேச சொல்கிறாங்க இப்போ நிறைய மாவட்ட தலைவர்கள்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க சாரி இப்போ யாருக்கா வேலை பார்க்க வந்திருக்காங்க நமக்காக பேர் சொல்லி சொல்கிறாங்க அவங்களுக்கு இருந்த ஃபார்முலா தெரியலை அவங்களுக்கு வந்து ஒரு வேலை ஒரு அைன்மென்ட் போய்ட்டு இருப்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்தாங்க சரி எதுக்கு பார்த்து நம்மளே வந்து நமக்கு நாமே தானே தலைவர் வச்சுக்கிட்ட பேர் நமக்கு நாமே அதனால் நம்மளே எதுக்கு எதுப்பா நமக்கு தெரியாது தேர்தல் அரசியல் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பெருசா முதல்ல கவனம் செலுத்தினது வந்து நான் ரெண்டு விஷயம் சொன்னேன் திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை அதிமுக கூட்டணியை சேர்க்காமல் யாருக்கும் வெற்றி இல்லை ஸோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது ஒட்டச்சுறணும் ஒட்டச்சிடணும் அவங்களும் வந்து துப்பாக்கி எடுத்து வர்றாங்க ஏக்க பாடிச்சு விட்டுறாங்க பீரங்கி எட்டு வர்றாங்க ஒரு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரும் வரிசையில் கூட்டு வச்சு மொத்தம் முப்பத்தெட்டு பேரா எல்லாம் வரிசையில் இருக்கல எல்லாம் ஆல் ரைட் எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டேன் சார் ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ண நம்ம இதில் வந்து என்னென்ன எந்த கூட்டில் இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் அவர் அங்கே இருந்தாங்க நான் பார்த்து இவங்களாம் சேர மாட்டாங்களே அவங்களும் உட்காந்துருக்காங்க எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு எல்லாத்தையும் முடிவுன்னு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு நமக்கு ஸோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு கலைஞர் கூட பல சமயங்களில் கூட்டணி பற்றின ஒரு சீட்டு அலொகேஷனில் வந்து இது யாரும் ஒருத்தர் கூட கொடுக்கறது இல்ல எல்லாரும் இருக்கிறது பகிர்ந்து எடுத்துக்கிறது அப்படின்னார் தமிழக முதலமைச்சர் வந்து சீட்டு கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்து சீட்டு காங்கிரஸ் கொடுத்தார் அப்ப நான் உண்மையிலேயே நினைச்சேன் வெளியும் சொன்னேன் பத்து எல்லாம் ஓவருங்க இப்படி அங்க கொத்த அள்ளி கொடுக்கறது அவ்வளவு தூரம் ஒருத்து கிடையாது அப்படின்னு நாலு பேர் மட்டும் கேட்டுறாங்க அவங்க கரெக்டா சொன்னாரு மத்தவங்க அமைதியா இருக்கு கூட்டணி கட்சி பேசாம ஒரு பேசாம சொல்லக்கூடாது அப்ப பத்து கோடி கொத்தா கொடுக்கணுமாங்கன்னு யோச்சேன் ஆனால் என்ன ஆகிப்போச்சு மொத்தமாக முப்பத்தொன்பது தூக்குனார்ல அப்போ அந்த பத்து சரி கணக்காக போச்சு அப்போ எல்லாரும் ஒன்றா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக இருந்தாரு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது சரி போன முறை கொடுத்த மாதிரிலாம் இந்த முறை கிடையாது அது வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சிடும் இந்த முறை அதே மாதிரி கொடுத்தாரு இவ்வளோ தாராளமாக இருக்கிறாரு அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமான மல்லுக்கட்டு நடக்க போகுது அப்படின்னா இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆளுக்கு ஆறு சீட்டு மடக்கிட்டார் ஆடி போயிட்டோம் நம்ம இவ்வளவு குறைவாக எப்படி ஒரு சீட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே யோசனையாக போச்சு நான் கூட்டணி முடிஞ்சு போச்சு உடஞ்சி போச்சுன்னு நினைச்சேன் என்ன பேசுனாங்களோ என்ன சொன்னாங்களோ என்ன சமரசம் பண்ணாங்களோ அத்தனை எங்கள் அண்ணன் வைகோடலாம் பயங்கரமா கோவப்பட்டுருவாரு நினச்சேன் கோவப்பட்டாரு அப்புறம் சரியாயிட்டார் ரெண்டு கம்யூனிஸ்டாரும் கோவப்பட்டாங்க சரியாயிட்டாங்க இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கு பயங்கர ஆச்சரியமா அந்த கரிஷ்மாங்கிறது வந்து பேச்சிலேயோ முகத்திலேயே மட்டும் இல்லை செயலையும் சேர்ந்துருக்கணும்னு அப்போ அந்த கரிஷ்மா வந்து அவர்கிட்ட ஆக்சுவல் இருந்திருக்கு நம்ம வந்து என்ன சொன்னால் எல்லாரும் சம்மதிப்பாங்க அப்படிங்கிற அந்த போக்கு அது வந்து அவர்கிட்ட எதிர நிற்கும் போது அது வந்து நிற்கிது போல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க இங்கே ஒரு எதிர்ப்புனே இல்லாம போச்சு அதேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த கூட்டணி அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஒன்று தொடர முடியாது பட் வந்து எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்கமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இந்த வெற்றி கிடைச்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த கூட்டணி அமைஞ்சு அவர்கள் பூரா ஒன்றுக்குள்ளே ஒன்று இருந்து இருந்து அவங்களுடைய மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து தீர்த்து மாவட்டம் சீட்டு எனக்கு உனக்கு அந்த தொகுதி இந்த தொகுதி மொத்த தொகுதி எத்தனை எல்லாம் பேசி பேசி கரைஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலாம் ஃபுல் ஃபார்ம் ஆகிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அலையன்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காகிடுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அலையன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது மொத்தமே ஒரு கட்சி மாதிரி தான் தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்கும்போது எல்லாமே ஒரே கட்சி மாதிரி தான் தெரிஞ்சுது எங்கள் அலையன்ஸ் ஒரு முரண்பாடே தெரியல இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு இருக்கு பட் வந்து அது தேர்தல் நேரத்தில் எப்பயும் வரும் அண்ணன் மாசு மாதிரி பெரிய அனுபவத்தர்கள் வந்து நிறையா பார்த்துருக்காங்க அது வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே சரியாயிரும் பாக்குறாங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க நீங்கள் பேச்சை கவனிக்கணும் பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு திரு இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாங்க எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க எதா இருந்தாலும் ஆறு மாதம் கழித்து பேசுவோம் ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வெளியில் பேச முடியாது அண்ணன் திருமாவளவர்கள் வந்து ரொம்ப ஆளுமையாக சொன்னாங்க திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம நம்ம வர்றவங்க நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் சொன்னபோது திரு திருமாவூர் அருமையாக ஒரு பாடம் எடுத்தாங்க டிமாண்டுங்கிறது ஓப்பனாக இருக்கலாம் ஆஃபருங்கிறது சீக்கிரட்டாக இருக்கணும் அப்படின்னாங்க இவர் ஆஃபரே ஓப்பன் பண்ணிட்டாரு அதனால் அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார் அதில் தான் தமிழக முதலமைச்சர் வித்தக்காரராக இருக்கார் அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாருன்னே தெரிய மாட்டேது எல்லாரும் சரின்றாங்க அவ்வளோ ஆஃபர் வந்து சீக்கிரட்டாக கொடுத்துறாரு அது வந்து எல்லாரும் பெசாமல் போயிடுறாங்க அவ்வளோ மாஸ்டராக உட்காந்துருக்கிறார் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நெகோசியேஷன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இப்போ ஓடிட்டே இருக்கும் அப்போ மரம் தான் அதிகம் போடும் அப்படிங்கிற மாதிரி உள்ளலேயே வலுவான கூட்டணி பலமான கூட்டணியாக திமுக தான் வச்சிருக்கு முதல்ல எப்படியாவது திமுக கூட்டணிலேருந்து யாரையாவது ஒருத்தரையாவது உரிய மாட்டோமா ஒருத்தரையா உரிய மாட்டோமா அப்படின்னு பயங்கரமான முயற்சி நடக்குது பார்ப்போம் ஒரு ஆறு மாத வாய்ப்பு இருக்குது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் இந்த கூட்டணி என்ன என்னாகுதுன்னு தான் மற்ற விஷயம்லாம் திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது திரு விஜய் வந்து அப்படி இல்லை நம்ம வந்து தனியாக போகலான்னு நினைக்கிறாரு அவருமே டிசம்பரில் தான் ஒரு முடிவு எடுப்பார் அவர் என்ன முடிவெடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் ஏ பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கே யோசிக்கும் ஏன்னா நீங்கள்லாம் நீங்கள் பயங்கர அரசியலில் ராஜதந்த திமுக மாதிரி கரைச்சி கொடுத்து ஆளே கிடையாது நான் பல இடங்களில் ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன் திமுக மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது என்னங்க அப்படின்னு இப்பாரு எப்படியும் ஏடிஎம் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துடும் அப்படின்னு திமுக தான் சொல்லுவாங்க அது ஏடிஎம் காரணம் சொல்ல மாட்டாங்க பிஜேபி காரணம் சொல்ல மாட்டாங்க இரு திமுக ஏடிஎம்கேவும் பிஜேபி சேர போகிறாங்க அவங்க ரெண்டு நாங்கள் சேரல நாங்கள் சேரலாம் அப்பா சேரலையா ஓகே அதான் பேர் சேர்ந்துருவாங்க சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் துணை முதலமைச்சர் சொல்றாரு அவங்க ஏற்கனவே கூட்டணி தாங்க இருக்காங்க அப்படின்றாரு நாங்கள் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெவலப்பாக இப்ப தான் வந்திருக்கு யாரோட கூட்டணிங்கிறதுலாம் நம்ம டிசம்பரில் முடிவுணும் ஒரு காலத்தில் கூட்டணி அமைக்கவே மாட்டோம் நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்திருக்காங்க யாரோட கூட்டணிங்கிறது நம்ம வந்து டிசம்பரில் பார்ப்பணும் அப்படி தன்னுடைய கட்சியில் தன்னுடைய கூட்டணியில் மட்டும் ராஜேந்திரமில்லை எதிர்கட்சிகள்லையும் ராஜேந்திரத்தை காட்டக்கூடியதாக திமுக இருக்குது நேரட்டிவ் செட் பண்ணுறதில் பயங்கர ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு இவங்க வந்து அண்ணன் காந்தராஜ் எடுத்துட்ட மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒன்று பேசுவாங்க அரசியல் பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து புற மாதம் வாரம் மும்மொழி கொள்கை அது வந்து இந்த மும்மொழி கொள்கை இந்த ஹிந்தி எதிர்ப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அமுத சுரபி மாதிரி அது எப்போ எடுத்தாலும் தாங்கும் அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டாபிக் அந்த எடுத்து விட்டால் அவங்க புறம் பதில் சொல்கிற உட்காந்துருக்காங்க நான் அவங்கள்ட்ட பல வேட்டை சொல்லியிருக்கேன் பாருங்கள் சார் டிஎம்கே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த நெரட்டிவ் செட் பண்ணுது உங்களை பூரா டிஃபென்ஸ் மோடில் வச்சிருச்சு நீ காசு எடுத்தல நீ நூறுரூவா திருநள்ள உண்மையை சொல்ல முடியாது நான் திருடலை நான் திருடல அப்படி சொல்லிட்டு அப்படின்னு கிளம்புறோம் அவன் நான் திருடலை நான் திருநள்ளான் இந்த பக்கம் கவுண்டர் நேரட்டிவா வைக்க விடாம பண்ணி விடுச்சு அப்போ டிஎம் கே வந்து எவ்வளவு அருமையா நேரடி சேர்ப்புனா அதுதான் வந்து எவ்வளவு ஒரு சார் கலைஞர் சொல்லுவார் இல்லையா பணங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்னு அது என்னன்னா அவங்கள வந்து சலசலப்பை வச்சிருக்கு அது அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நேரடி சார் புரிஞ்சுருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக போது உங்களோட சேர்ந்து நானும் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன் இந்த டாப்பிக்கில் இந்த ஆட்சியை பற்றின ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய அண்ணங்கள் பேசுவாங்க அண்ணன் பேசியிருக்கிறாரு அண்ணன் கல்கி பிரியன் நிறைய டேட்டா சொன்னார் அண்ணன் காந்தராஜ் வந்து சிக்ஸாக அடித்தார் ஒருத்தர் ஒரு பாலில் சிக்ஸ் அடிச்சா பரவாயில்ல ஒவ்வொரு பால்ல சிக்ஸ் அடிச்சா அப்படி இருக்கும் அண்ணன் பெரும்பாலும் அடிச்சுட்டு போயிட்டாரு அதுக்கப்புறம் கேட்க வேண்டாம் அண்ணன் கோபால் இருக்காரு அது வந்து நெட்ரிக்கன் தரப்பினரும் குற்றம் கொண்டு அடிச்சு விழுத்துருவார் அதனால தான் அவர் வந்து பல வருஷமே கூலிங் கிளாஸ் போட்டே இருப்பார் நெட்ரிக்கில் பார்த்தா எதிராக யாருக்கும் பிரச்சனை தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸை போட்டு விட்டுருவார் ஹிந்துடம் கேட்க வேண்டியதே இல்லை இந்த தமிழக பத்திரிகையில் வந்து ரொம்ப மூத்த அனுபவசாலி மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் என்னுடைய இதயம் வாழ்ந்த என்னுடைய சிரம் தாழ்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் ஒரு நூற்றாண்டு நிறைய நல்ல நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு மாண்பு முதலமைச்சர் இருக்கணுங்கிறத என்னுடைய பிரார்த்தனை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்